நீங்களும் இந்த உலகத்தில் புகழை சேர்த்தாலும் பெருமையை சேர்த்தாலும் அழகை சேர்த்தாலும் ஐஸ்வர்யத்தை சேர்த்தாலும் வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்காம தனக்கு தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறோடைய நிலைமை இப்படி தான் இருக்கும். ஒரே நாளில் எல்லாம் அழிஞ்சு போயிடும், ஆத்துமா நஷ்டப்பட்டு போயிடும். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உங்கள் ஆத்துமா மீட்கப்படணும், உங்கள் ஆத்துமா ரட்சிக்கப்படணும். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய மேன்மை இருந்தாலும் அது போதாது, அதெல்லாம் மறைஞ்சு அழிஞ்சு ஒழிஞ்சு போகக்கூடியது. உலகமே அழிஞ்சு சாம்பலாக போகுதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலையற்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம நம்முடைய ஆத்துமாவை காக்கணும், உங்கள் ஜீவனை காக்கணும். உங்கள் ஜீவன் எப்படி காக்கப்படும்? நீங்கள் நினைக்கலாம், எப்படி என் ஜீவனை நான் காப்பாற்றுவது அப்படின்னா, நம்முடைய ஆத்துமா பாவத்திலிருந்து மன்னிப்பை பெறணும், ரட்சி.